எவனுக்கோ நடந்தது எவனுக்கோ நடந்தது அப்படின்னு எல்லாருமே போயிட்டீங்கன்னா அப்புறம் நாளைக்கு உனக்கு நடக்கும்போது எவனுக்கோ நடந்ததுன்னு ஒத்தனும் கூட வரமாட்டான். நம்ம தமிழர் பண்பாடு என்னன்னு தெரியுமா உனக்கு? கட்டின பொண்டாட்டியை தவிர மற்றவங்களெல்லாம் அம்மாவா அக்காவா தங்கையா பொண்ணா பாக்குறது தான் ஏன் நம்மளுடைய பண்பாடு.
சார்
அப்போ யாரோ ஒத்து பொண்ணுக்கு நடந்திருக்கு அப்படின்னு போயிட முடியுமா? எல்லாரும் வந்து இது ஒரு சொசைட்டினா என்ன அர்த்தம்? ஒவ்வொருத்தரும் தனித்தனியா இருக்கிறதுக்கு பேர் தான் சொசைட்டியா? அவனுக்கு நடந்துச்சு எனக்கு என்ன வந்தது, இவனுக்கு நடந்துச்சு எனக்கு என்ன வந்தது, அப்புறம் நீ சொசைட்டின்னு ஏன் சொல்லிக்கிற? எல்லாரும் சேர்ந்தது தானே ஏன் சொசைட்டி? அப்புறம் ஏன் இப்படி பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க?
சார் அதான் போலீஸ் அந்த ஆள் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்களே சார், அப்புறம் என்ன சார்?
ஓ, அப்ப நடவடிக்கை எடுத்துட்டாங்க, அதுக்காக பாராட்டணும் அப்படின்னு சொல்றீங்களா? குற்றம் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியதுதான் ஒரு அரசோட பொறுப்பு. நடந்த பிறகு நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம் பாத்தீங்களா, நாங்க பிடிச்சிட்டோம் இப்படின்னு சொல்றதுக்கு வந்து பாராட்டுக்குரிய விஷயம் கிடையாது. நான் சொல்லல, மாண்புமிகு நீதி அரசர் கோர்ட்ல சொல்லியிருக்கார். இப்ப இதுக்கு என்ன பண்ண போறீங்க?
சார் இந்தியாவிலே வந்து சென்னை கோவை தான் வந்து பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான நகரம்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சார் பாக்குறீங்க?
இதுக்கு காரணம் இங்க இருக்கிற மக்கள் நல்ல மக்கள். இதுக்கு வந்து அரசாங்கம் எந்த கிரெடிட்டும் எடுத்துக்க முடியாது. இதுவும் நான் சொல்லலை, இன்றைக்கு கோர்ட்ல மாண்புமிகு நீதி அரசர்கள் சொல்லியிருக்காங்க. சென்னை கோவை பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம். சரி ரைட்டுங்க, பாதுகாப்பான மாநிலத்தில் இந்த மாதிரி நடந்திருக்க, அதுக்கு என்ன பண்ண போறீங்க நீங்க? இப்படியே சொல்லிட்டு போலாம் பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு. இது இந்த சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டுல எழுதி நக்கப்பா அப்படின்ற மாதிரி இப்படியே எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருக்க போறீங்க?